எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட வீவர் வந்து எள்ளுப்பொடி பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இன்னைக்கு வந்து எள்ளுப்பொடி எப்படி பண்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட், ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் எள்ளு பொடிக்கு அப்புறம் தேங்காய் பொடி எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த மாதிரி பொடி வகைகள் இருந்தது அப்படின்னா நமக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். சாதத்துல போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கலந்து கொடுக்கறதுக்கும் ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போறதுக்கும் ரொம்பவே சௌரியமா இருக்கும். ஃபர்ஸ்ட் எள்ளு பொடி எப்படி பண்றது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அடுப்புல ஒரு பாண்லி வச்சிருக்கேன். இது வந்து சூடாயின்னு இருக்கு. இதுக்கு தேவையான சாமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு ஒரு 4-5 மிளகாய் வத்தல் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளுலையும் பண்ணலாம், இருந்தாலும் கருப்பு எள்ளுல பண்ணும்போது தான் அதோட வாசனையும் அந்த டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கருப்பு எள்ளுல பண்ணுங்க. நீங்க கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எது எடுத்தாலுமே என்ன பண்றீங்க, என்னன்னா வந்து ஒரு 10-15 நிமிஷம் கிட்ட தண்ணியில நல்லா ஊற போட்டுடுங்க. ஊறினதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை வந்து ஒரு தடவை களைஞ்சி நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. துணியில போட்டு உணர்த்தணும் அப்படிங்கிறதுல நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அந்த மாதிரி வாஷ் பண்ணி வடி வச்சிருக்கேன். இப்போ இது அப்படியே இந்த ஈரத்தோட கடாயில போட்டுடலாம். இதை வந்து துணியில உணர்த்தியும் நம்ம அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். இருந்தாலும் குறைவான அளவு தானே அப்படிங்கிறதுனால உடனே நமக்கு இந்த ஈர எள்ளை வறுக்கிற போது தான் படபடன்னு பொரியும். ஏற்கனவே வந்து நம்ம வீவர் கேட்டிருக்கா, எனக்கு எள்ளு பொரியவே இல்லையே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. பாருங்க, இப்பவே உங்களுக்கு சத்தம் கேட்கும். இந்த மாதிரி எள்ளு ஈரமா இருந்தாதான் படபடன்னு பொரியும், வாசனையும் நல்லா இருக்கும். அப்படியே ட்ரையான எள்ளை வறுக்கிற போது எள்ளு வந்து வறுபடுமோ தவிர அந்த வாசனை வரும், ஆனா வந்து ஒரு மாதிரி படபடன்னு பொரியாது. இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம பொறுமையா வறுத்துக்கிற போது இந்த ஈரம்லாம் இழுத்துனுடும், எள்ளும் நல்லா வறுபட்டுடும். இப்போ எந்த அளவுக்கு படபடன்னு வெடிக்கிறது பாருங்க, உங்களுக்கே சத்தம் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எள்ளு ஈரத்தன்மையோடு இருக்கிற போது தான் நல்லா வந்து வெடிக்கும். முதல்ல வந்து ரொம்ப ஈரமா இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு ட்ரையா இருக்கு பாருங்க. கொஞ்ச நாழியிலேயே நமக்கு அந்த ஈரம்லாம் வந்து இழுத்துனுடும். இன்னும் கொஞ்சம் வந்து எள்ளு நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப எள்ளு ரொம்பவே சூப்பரா பாருங்க, எவ்வளவு ஈரமா இருந்தது. இப்ப இந்த அளவுக்கு நல்லா ட்ரையா வறுபட்டு வாசனையும் நல்லா வந்துடுது. அந்த ஈர எள்ளு படபடன்னு பொரியிற போது அதோட வாசனையும் ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப வந்து இதை வந்து ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லயே நம்ம வச்சு வறுக்கிற போது தான் எள்ளு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு, ஏன்னா கருப்பு எள்ளு அப்படிங்கிறதுனால கலர் வந்து தீஞ்சு போகாமலும் இருக்கும், அதே சமயத்துல சேஞ்ச் ஆனாலும் நமக்கு தெரியாது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்க வந்து வறுத்துக்கோங்க.
இப்போ அடுப்பில் வந்து இந்த எள்ளு வந்து கொஞ்சம் ஆறட்டும். அடுத்தது ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு அப்படிங்கிறதுனால கருப்பு உளுந்து சேர்த்துட்டாலும் நல்லா வந்து கலரும் கிடைக்கும், உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்து. 100 கிராம் வந்து எள்ளு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துட்டுருக்கேன். 100 கிராம் எள்ளு எடுத்துட்டுருக்கேன். இப்போது இந்த மிளகாயும் இதிலே சேர்த்துக்கலாம். எள்ளு பொடிக்கு பெருங்காயம் தேவையில்லை, ஏன்னா எள்ளோட வாசனை தான் டாமினேட்டாக இருக்கும். இதையும் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நாம வறுத்துக்கலாம். இப்போ எள்ளு உளுத்தம் பருப்பு ரெண்டுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுது. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். எள்ளுமே வந்து நல்லா ஆறட்டும். உளுந்து மிளகாய் இது எல்லாமே நல்லா ஆறணும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த உளுந்தெல்லாம் நல்லா ஆறிடுது அப்படின்னா, ஆறுனதுக்கு அப்புறமா உளுந்து மிளகாய் இதோட வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து இந்த எள்ளு பொடிக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் வரைக்கும் உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கலாம், ஏன்னா எள்ளு பொடியில வந்து ஜாஸ்தி உப்பு தாங்காது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மிளகாய் உப்பு உளுந்து இது வரைக்கும் ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து கோர்ஸாக பொடி பண்ணிட்டு அது மேலே ஆறுன எள்ளை போட்டு கண்டினியூவாக ஓட்டாமல் நம்ம திருப்பி திருப்பி எடுக்கணும். அந்த மாதிரி திருப்பி எடுத்தால் தான் உதிரு உதிரா வரும். இல்லைன்னா எள்ளுல இருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சு புட்டு மாதிரி ஒரு மாதிரி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது தேங்காய் பொடி பார்க்கலாம். அடுத்தது நம்ம வந்து தேங்காய் பொடி தான் பண்ண போகிறோம். இதுவுமே ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு தேங்காய் துவையல் மாதிரி இருக்கும். இந்த பொடி இருந்தது அப்படின்னா நம்மளால கறிக்கு கூட தேங்காய் போட முடியல அப்படின்னா டக்குன்னு இது வந்து இந்த பொடியை போட்டுடலாம். இதுக்கும் வந்து என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் மீடியம் சைஸில் ஒரு தேங்காய். அதாவது இது எந்த மாதிரி தேங்காய் அப்படின்னா ரொம்ப ஈரப்பதம் உள்ள ஃப்ரெஷ் தேங்காய் கிடையாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நாள் நம்ம ட்ரையாக வறுக்கிற மாதிரி இருக்கும். அதனால இது உள்ள உள்ளுக்குள்ள தண்ணி இருக்கும் இல்லையா தேங்காயில், அந்த மாதிரி தண்ணி இல்லாத காய், பட் லேசான ஒரு ஈரம் இருக்கிற காய் இந்த மாதிரி இருக்கு. இதை வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பல்லு பல்லா வந்து கீணி நறுக்கி எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே ட்ரையாக வந்து கொஞ்சம் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயோட ஈரம்லாம் போயிட்டு நல்லா வந்து கலர் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் ஆயிடுது பார்த்தீங்களா. அந்த தேங்காயில வந்து அரை ஈரப்பதம் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து மாதிரி ஆயிடுது. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு கப்புக்கு வந்து மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வைக்கணும். அதோட ஈரத்தன்மை எல்லாமே போயிடுச்சு. இதை ஃபுல்லாக மாற்றிடலாம். அடுத்தது தேங்காய் பொடிக்கு வந்து நம்ம வந்து பருப்பு வறுத்துக்க போகிறோம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து நான் வந்து மீடியம் சைஸ் ஒரு தேங்காய், சின்ன தேங்காய் தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, 100 கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பவுடர் பெருங்காயமும் போட்டுக்கலாம், கட்டி பெருங்காயமும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இதில் வந்து இந்த மிளகாயும் இதோடய சேர்த்துடலாம்.
இதன் கூடவே வந்து நான் வந்து இந்த எண்ணெயிலே இந்த பருப்போடையே சேர்த்து இதில் வந்து பெருங்காய பொடியை போட்டுக்கிறேன். நம்ம கட்டி பெருங்காயமாக போடுறதா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு எண்ணெயில் பொரிச்சுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு தாராளமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு கடலைப்பருப்பு வந்து போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கிட்ட ஆயிடுத்து. இது மேலே வந்து நம்ம இந்த உளுத்தம் பருப்பையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து நல்லா கரெக்டான அளவுக்கு வறுபடுற மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதோட சேர்த்துட்டு லாஸ்ட்ல இறக்கும் போது என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சூட்லேயே வந்து இந்த புளியை வந்து இந்த பருப்போட சூட்ல இந்த புளியை வந்து போட்டு ஒரு நிமிஷம் பெரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட ஈரத்தன்மை போயிடும். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இப்போ அரைக்க போறோம். இதை வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுது. இதிலே வந்து புளியும் போட்டு நான் பெரட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பு, மிளகாய், புளி இது எல்லாமே வந்து நல்லா ஆற வச்சுடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரைக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி தேங்காய் வந்து பல்லு பல்லாக இருக்கிறதுனால தேங்காயை போட்டு கண்டினியூவாக ஓட்டாமல் திருப்பி திருப்பி நம்ம வந்து கோட்ஸாக ரெடி பண்ணிக்கணும். அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நமக்கு உப்பு எந்த அளவுக்கு தேங்காய் பருப்பெல்லாம் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் தேங்காய் ஓட்டிடுங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு போட்டு இந்த வறுத்த பருப்பெல்லாம் சேர்த்து நம்ம வந்து கோட்ஸாக வந்து திருப்பி திருப்பி எடுக்கணும். அப்போதான் உதிர உதிரா இருக்கும் பொடி. கண்டினியூவாக ஓட்டினோம் அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சிடும். இப்போ இதை ஆற வச்சுட்டு இது எல்லாமே அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எள்ளு பொடி அரைச்சிக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா ஆறி எடுத்து இதை வந்து மிக்சி ஜாருக்கு இந்த பருப்பு, உப்பு, மிளகாய் இதை வரைக்கும் மாற்றிக்கலாம். எள்ளு பொடிக்கு உளுத்தம் பருப்பு மட்டும்தான், கடலைப்பருப்பு கிடையாது. இதை ஒரு நிமிஷம் ஃபோர்ஸாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து கோட்ஸாக ஓட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பருப்பை வந்து நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதன் மேலே வந்து நம்ம இந்த வறுத்த எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு போட்டுட்டு கண்டினியூவாக ஓட்ட வேண்டாம், நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். பிப்பரில் திருப்பி திருப்பி எடுக்கும்போது நமக்கு நல்லா உதிர உதிராக கிடச்சிரும். ஒரு தடவை இதை மாதிரி எள்ளை மேலே போட்டுட்டு அப்படியே அரைக்காம அடியில் இருக்கிற அந்த பருப்பெல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு தடவை நல்லா அப்படி கலரி விட்டுடலாம். அப்போதான் உங்களுக்கு ஃபுல்லாக கீழே இருக்கிறது மேலே, எல்லாமே வந்து மேலே இருக்கிறது கீழே அந்த மாதிரி போகும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதையும் வந்து திருப்பி திருப்பி எடுத்துட்டு ஒரு 3-4 தடவை திருப்பினாலே இது வந்து பொடி ரெடி ஆகிடும். பாருங்க, ரொம்பவே அருமையாக உதிரு உதிரா இருக்கு பாருங்க. எள்ளு பொடி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. வாசனையுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. இந்த எள்ளு பொடியை சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நமக்கு வந்து இந்த ஹீமோகுளோபின் பிரச்சனை, ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். சூடான சாதத்தில் நல்லெண்ணெயை விட்டு இந்த எள்ளுப்பொடியை சாதத்தில் கலக்கிற போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சாதத்துக்கு தேவைப்படும் போது இன்னும் கொஞ்சம் உப்பு மட்டும் நம்ம சேர்த்துட்டா போதும். இது இட்லி தோசை மிளகா அப்படி மாதிரி இது வந்து சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்றது இல்லாமல் இட்லி தோசைக்கெல்லாம் கூட எல்லாத்துக்குமே வந்து தொட்டுன்னு சாப்பிடலாம். இப்போ எள்ளு பொடி அரைச்சாச்சு. அடுத்தது தேங்காய் பொடி அரைக்கலாம்.
இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன அதே மெத்தடில் ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை ஃபஸ்ட்டு கோர்ஸாக போட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் உப்பு, மிளகா, புளி எல்லாத்தையும் சேர்த்து பருப்பெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி எடுக்கிற போது நமக்கு உதிரு உதிரான தேங்காய் பொடி ரெடி ஆகிடுது. தேங்காய் பொடியும் அரைச்சாச்சு. இதையும் வந்து நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டினியூவாக ஓட்டாமல் நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி எடுக்கிற போது இல்லைன்னா உதிரு உதிராக வந்துடும். இல்லைன்னா வந்து நமக்கு ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு ஆயில் பிரிஞ்சு வெளியில் வந்த மாதிரி ஆகிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். தேங்காய் பொடி ரொம்பவே வாசனையாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நமக்கு கறிக்கு கூட இந்த மாதிரி டக்குன்னு தேங்காய் போட முடியல அப்படின்னா உப்பு, காரம், பருப்பு எதுவுமே போட வேண்டாம். இந்த தேங்காய் பொடியை ஒரு 2 ஸ்பூன் தூவிட்டா போதும். எந்த கறியாக இருந்தாலும் பீன்ஸ் கறி, தேங்காய் போட்டு கறி பண்ணுவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து பொடி வந்து நம்ம தேங்காய் பொடியை கூட சேர்த்து அப்படி பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான தேங்காய் பொடி, எள்ளு பொடி ரெண்டுமே எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு எள்ளு பொடி, அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே டேஸ்டியான ஒரு தேங்காய் பொடி, ரெண்டுமே எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி மெத்தடில் இதே ரேஷியோவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.